பழஞ்செட்டி தெரு பஸ் நிலையத்தை பார்ப்பதற்காக நீண்ட நாள் கோரிக்கையை ஆய்வு செய்வதற்காக அண்ணன் கா.அண்ணாதுரை அவர்கள் இங்க வந்திருக்காங்க. பழஞ்செட்டி தெரு பஸ் ஸ்டாப்ல எனது நீண்ட நாள் கோரிக்கை இது. இந்த இடத்துல வந்து ஒரு நிழல் குடை அமைக்க வேண்டும் என்று அதற்காக ஆய்வு செய்வதற்காக என்று வந்து வந்திருக்காங்க இங்க.
இது ஹைவேஸ் ரோடு தானே? இந்த ஹைவேஸ் நம்ம எடுத்து கொடுக்கலாம்ல. நீங்க எடுத்தீங்கன்னா இதுலயே கட்டி கொடுத்துறேன். கொண்டு நான் அலாட் பண்ணி கொடுத்துறேன். எவ்வளவு இருக்கா இதுல பாத்தீங்க? இப்ப நம்ம பழஞ்சூர் ரோடு ரோடு பக்கத்து இந்த ரோடு மன்னார்குடி ரோடு இருக்குல்ல, பழஞ்சூர்ல வந்து ஒன்று ஒன்று கொடுத்துருக்கோம்.
ம் ம் ஓகே
அதே அளவுக்கு நீளம்னு நினைக்கிறேன்.
ம்
அதே மாதிரி கட்டணும், கட்டி கொடுத்துருவாங்க. நம்ம இப்போ இப்போ மட்டும் ஒதுக்கி நம்ம கொடுத்துறோம்.
ஓகே சார்.
இதை எடுத்து எடுத்து கொடுக்கணும். அது மட்டும் நீங்க பண்ணிக்கலாம், பண்ணிடலாம்ல.
அது இது பண்ணிடலாம் சார். நம்ம இதை கேட்டு ஹைவேஸ்ட்டு பேசி ஹைவேஸ்ட்டு பேசிட்டு ஒரு என்ஓசி.
ஹைவேஸ்ல நான் கொடுத்து சொல்றேன்.
ஓகே
ஆமா ஆமா ஆமா, பண்ணி கொடுத்துருக்காப்ல, பண்ணி கொடுத்துருவோம், பண்ணி கொடுத்துருவோம், பண்ணி கொடுத்துருவோம்.
இல்ல, வடிகாடு.
ஒரு ரெண்டு மாசத்துல பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே,
நல்லாவே பண்ணி கொடுத்துருவோம். இல்லை, அதை விட நம்ம நம்ம டவுன்ல வர்றதுனால நல்லாவே செஞ்சு கொடுப்போம். நான் எவ்வளவு எக்ஸ்பென்ஸ் வந்தாலும் பரவாயில்ல, கட்டி கொடுத்துருவோம்.
நல்லா இருக்கும்
நல்லா பண்ணி வேற வேற ஒன்றும் இல்லையா? இது திறப்பு
சார். திறப்பு விழாக்கு இப்போதான் சார் நம்ம அப்டேட் பண்ணிருக்கோம். ஆர்டிஎம்ஐ ஆஃபீஸ் சொல்லியிருக்கோம் சார்.
அங்கேருந்து திறந்தாலும் திறப்பாங்க.
அங்கிருந்து அங்கிருந்து இல்லை, ஃபர்ஸ்ட் அவங்க இது கொண்டு போகணும். கொண்டு போயிட்டதுக்கு அப்புறம் அவங்க லிஸ்ட்டை கொண்டு போனதுக்கு அப்புறம் பண்ணுவாங்க.
ம், சரி, ரைட்டு.
ஓகே சார், கண்டிப்பாக வந்து இது பண்ணுவாங்க.
இந்த இது ஹாஸ்பிட்டல் இதையும் ஆர்டர் கொடுத்து அதையும் தொடங்கி வைக்கிற மாதிரி ஒரு நாளைக்கு.
இப்படி வாங்க, இப்படி இங்கிட்டு வாங்க.
அப்ரூவல் வந்திருக்கா சார்?
எதுக்கு சார் அப்ரூவலுக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க. நம்ம மறுபடியும் நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம், ப்ரொபோசலாக ரெடி பண்ணி அனுப்புறோம் சார்.
ரைட்.
அந்த இது சார், சுகாதார மையம் இல்லை சார்.
ஆமா ஆமா, அது சார், அது இதுல நான் அர்பன், இது நம்ம இதுல பிஹெச்சிசி அர்பன் கேக்குறாங்க.
ராஜாமணத்துல போய் ரொம்ப சிரமப்படுறோம்.
அந்த குழந்தை இதுக்கு இந்த ஊட்டச்சத்து இதெல்லாம் அவங்க என்ன போறாங்க.
ஆமாம் சார், ஆமாம் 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 சார். ஆக்சுவலாக வந்து ரெண்டு ரெண்டு ப்ரொபோசல் இது பண்ணியிருக்கோம் சார்.
ஆ
இப்போ அந்த இந்த ஈசிஆர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த சால்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து லேண்ட் ஒரு ஏழு ஏக்கர் வாங்குறோம் சார்.
ஆ ஆ
அந்த இடத்துலயும் ப்ரொபோஸ் பண்ணலாம் சார். கிட்டத்தட்ட இந்த இந்த இடத்துல ஒரு நூறு நூற்றி ஐம்பது மீட்டர் வருங்க சார். மெயின் ரோட்லேயே வருது சார்.
சரி சரி.
அந்த இடத்துல ப்ரொபோஸ் பண்ணுறதுக்கு நம்ம கிட்டத்தட்ட ப்ரொபோசல் வந்து சால்ட்.
இப்போ வந்துச்சுன்னா டெம்பரரியா கூட ஒரு இடத்துல நம்ம பண்ணிக்கலாம். அந்த அர்பன் பிஹெச்சி இப்போ பட்டுக்கோட்டில் ஒன்று இருக்குல்ல,
ரொம்ப போதுமான இடம்.
ஆமாம் சார்.
அந்த மாதிரி.
பட்டுவாங்க சார்.
இன்னைக்கு அமைச்சர் நேரம்
இல்லை அது அதுதான் சார்.
ஆ
நேரம் நட்டு திருச்சிக்கு நாங்க போனோம். நாங்க ரெண்டு பேரும் தான் போனோம்.
இல்லை இது நீங்கள் சொன்னது
ஆர்டிஎம்ஐயை கூப்பிட்டு உடனே வந்து அதை என்னன்னு பாரு.
அதுதான் சார். நம்ம ஆர்டிஎம் இப்போ சார் நேரு சார் வந்திருந்தாரு. நமக்கு ஒரு மொத்தத்தில் ஆர்டிஎம் வந்திருந்தார். அப்போ வந்து இந்த இடத்தை பற்றி நான் சொன்ன கருத்தை நான் சொல்லியிருந்தேன் சார். இப்போ நம்ம அந்த ப்ரொபோசலையும் சொல்லியிருந்தேன் நான். இது இப்போ லேண்ட் வாங்குற ப்ரொபோசல் சொல்லியிருந்தேன். ரோடு ஒட்டி இருக்கிற ப்ரொபோசல் சொல்லியிருந்தேன்.
அது ரொம்ப லாங்.
இல்லை இங்கே தான் சார், அது அங்கே இல்லை, அது இந்த ஒட்டி இருக்கு. இந்த மாரியம்மன் கோயில் ஆர்ச்சி இருக்கு அப்படியே ஆப்போசிட் சார். ஆப்போசிட் அப்படியே ஆர்ச்சியில் நம்ம சால்ட் டிபார்ட்மெண்ட் லேண்ட் இருக்கு சார், ஓப்பன் இருக்கு. அந்த இடம் வந்து இன்னும் பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் மாதிரி ஒரு இது மாதிரி டேங்க் பண்ணலாம் அப்படின்னு ஆர்டிஎம்ஐ சொன்னார். அதுக்கேற்ற போல
பஸ்ஸை விட்டு இறங்கி நடந்து போறதுக்கு
டக்குன்னு வந்துருவாங்க.
அது அது கோரிக்கை வைப்போம், தீர்மானம் இது பண்ண.
அதுவும் அதுவும் பெரிய டிஸ்டன்ஸ் இருக்காது. இல்லை கண்டிப்பா வந்து அது எங்களுடைய கருத்து இல்லாம பண்ண மாட்டோம்.
இல்ல அமைச்சர்கிட்டே சொல்லாரு.
இல்ல அதோட உங்களுடைய கருத்து உங்களுடைய கருத்து இல்லாம
நீங்க கலந்து நீங்க கலந்து
இன்னொரு ரிக்வஸ்ட்
பண்ண மாட்டோம்.
கலந்துக்கிட்டு செய்யுங்க.
ஆமா சார், ஆமா சார்,
சார், ஒரு ரிக்வஸ்ட். காட்டுக்குளத்துக்கு ஒரு மூணு நாலு நாளா தண்ணி போய்கிட்டு இருந்துச்சு. அந்த பாதையெல்லாம் அடைச்சிட்டாங்க. அதுல என்னண்டாக்க நகராட்சிக்கு கார்பரேஷன் வாட்டருக்கு வந்து மூணு போர் அதுல அக்கேனா மாதிரி போட்டிருக்குது. அதுல நீர்நிலை பாதுகாக்கிற அந்த அதுக்கு தண்ணி விட்டா தான் அது பண்ணலாம்.
இல்ல இல்ல நேற்று ஈ அவரு கல்லணை கால்வாய் ஈட்டு சொல்லியிருக்கேன் சார். கொஞ்சம் இந்த தொக்காளி காட்டுக்கிட்ட வந்து தண்ணி அதுக்கு அங்கிட்டு இங்க வர வர மாட்டேங்குது, அங்க மூட்டை எடுத்து
அதான் மூட்டையை எடுத்து எடுத்து விட்டுருங்க.
ஆமா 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 ஆமா.
விட்டாங்கன்னு அவர் கொஞ்சம் பா நீங்க அதை கொஞ்சம் சொல்லி கள்ள காவலர் கரை காவலர்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே சார்.
சொல்லி செய்யறேன்னு இருக்காரு. இன்னைக்கு நாளைக்கு செய்யறேன்னு இருக்காரு. நான் தகவல் சொல்றேன். நீங்களும் நம்ம ஆட்களை கொஞ்சம் பாதுகாப்பு கொடுத்து இந்த குளங்களை நிரப்புறதுக்கு ஏற்பாடு சொல்லியிருக்கேன்.
நம்ம இது நான் கண்டிப்பா நம்ம பண்ற சார் தெரியும். நிச்சயம் நிச்சயமா சார்
நான் இப்போ இந்த மழையோட நம்ம குளங்களை நிரப்புறோம். வருஷம் வருஷம் அப்படிதான் நம்ம நிரப்பி கொடுப்போம்.
பண்ணிட்டு இருக்கோம், பண்ணிட்டு
இந்த வருஷம் இன்னும் நிரம்பலைன்னு சொல்றாங்க.
ஆமா,
கொஞ்சம் அதுல நீங்களும் கவனம் எடுத்துக்கிட்டு.
இருக்கோம். கண்டிப்பா நிச்சயம் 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 நிச்சயம்.
ரைட் சார், நன்றி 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 நன்றி.
ரொம்ப நன்றி. ரொம்ப நீ அண்ணா
இல்ல இல்ல இல்ல
அவர் எவரு நீங்க கமிஷனர்?
வரேன் வரேன்.
ஆ சார், வேணாம் சார். ம் சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
ஆ மகிழ்ச்சி,
நீங்க நிழற்குடை அமைக்கிறதுக்கு எடுத்த முயற்சிக்கு அதிநல சார்பும் சமூக சார்பும் ரொம்ப சந்தோஷம், பாராட்டுக்கள்.
நன்றி
இது சம்பந்தமா ரெண்டு தகவலை சொல்லுங்க.
சொல்லிடுங்க. அதான் இப்போ நமக்கு வந்த இடத்துல இந்த கோரிக்கை நீங்க வந்து எல்லாரும் சேர்ந்து நம்ம நிகழ்ச்சிகளுக்கு வர்றப்போ நம்ம இடத்துல இந்த இடத்துல வந்து இது நகரினுடைய மையப்பகுதி.
ம்
நம்ம பரதா அவங்க போட்டு அதிகமாக வெளியில அவங்க ஒரு கடைகளில் ஒதுங்குறதுக்கான வாய்ப்பு குறைவான ஒரு சமூக அமைப்பு இங்க.
சரி.
அதனால வெளி வெளியிடங்களுக்கு போறதுக்கு பேருந்துகளில் செல்றதுக்கு அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக தனி இடம். இங்க இருக்கிற அந்த நிழற்குடை வந்து ரொம்ப மோசமான நிலையில பழுதடைஞ்சு பயன்படுத்த முடியாத நிலையில இருக்கு. நீங்க ஊர்ல உள்ள நம்ம நம்ம நகர செயலாளர் சொல்றவங்க எல்லாம் சுட்டி காட்டியது அந்த அடிப்படையில விரைவில் எவ்வளவு விரைவில் இது கட்டித்தர முடியுமோ என்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நல்ல முறையில நவீனமான முறையில அந்த பயண நிழற்குடை பயணிகள் நிழற்குடை நிச்சயமா கட்டித்தரப்படும்.
கீழத்தோட்டம் சம்பந்தமா நமக்கு பார்வைக்கு வந்துச்சா சார்? உங்க பார்வைக்கு?
கீழத்தோட்டம் வந்து பார்வைக்கு வந்துச்சு.
ஆ
நேற்று வந்து தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு. முகாமுக்கு அழைக்கிறப்போ அவங்க வேணாம், இன்னும் பெரும் இன்னும் மழை கூடுதலா இருந்து நீர்பிடிப்பு அதிகமா இருந்தா நாங்க முகாமுக்கு வர்றோம்னு சொல்லியிருந்தாங்க. மழை விட்டு நல்ல வேளையா தண்ணி நம்ம நீர்லாம் வடிஞ்சிருச்சு, தண்ணி வடிஞ்சிருச்சு. நேற்று மருத்துவ முகாமுக்கு ஏற்பாடு பண்ணி குழந்தைகளுக்கு ஒரு சில குழந்தைகளுக்கு காய்ச்சல் இருமல் இருக்கிறதா சொன்னாங்க. மருத்துவ குழு நேற்று போய் செய்து தகுந்த சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. எதிர்காலத்துல வந்து நிச்சயமா அந்த அங்க வந்து நம்மளே ஒரு அங்கன்வாடியை பிள்ளைங்களுடைய படிப்பு எதிர்காலத்தை கருதி அங்கன்வாடியை நம்முடைய மேம்பாட்டு நிதியிலிருந்து அவங்களுக்கு இன்னும் நம்ம வந்து ஒரு இப்ப இருக்கிற அந்த நாகரிக உலகத்தோட ஒத்து போறதுக்கான அந்த முயற்சியை எல்லாரும் சேர்ந்து எடுக்கணும்.
இந்த தொகுப்பு வீடுகள் சம்பந்தமா அது உங்க பார்வைக்கு வந்துச்சா?
அது அது நீண்ட காலமா அது கடந்த ஆட்சியில் செய்யப்பட்ட மிகப்பெரிய தவறு.
சரி. ஆ
கட்டடம் கட்டி முடிக்காமல அந்த நிதியை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. கான்ட்ராக்டரை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியல, யாரு என்னன்னு தெரியல, யூனியன்லேயே கிடையாது, அந்த அந்த ஃபைலே இல்ல.
இதை பிடிங்க.
சரி.
அந்த எதுவுமே அந்த அந்த வீட்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குற வாய்ப்பு சுத்தமா இல்லை. எதிர்காலத்தை அதற்கு பதிலாக அதை இடிச்சுட்டோ அல்லது மாற்று இடத்துலயே வீடுகள் கட்டி தருவதற்கான முயற்சி எடுக்கணும்.
நீண்ட நாள் கோரிக்கை கோரிக்கையை வந்து இப்ப ஆய்வு செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. சீக்கிரம் நீண்ட நாள் இந்த இடத்து பழஞ்செட்டி தெருவுல வந்து எனக்கு இல்ல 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 ஆமா, அதான் உங்க நீண்ட நாள் அந்த பழஞ்செட்டி தெருவுல ஒரு உடல் மின்னல் துறை அமைக்கணுங்கிறது என்னோட கோரிக்கை.
இல்ல, நிதிய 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 நிதி அடுத்த வாரம் ஒதுக்கி கொடுத்துட்றேன். எழுதி கொடு லெட்டர். நிச்சயமா.
அதை நிறைவேற்றி தந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
அதை பார்வையிட வந்ததுக்கு ரொம்ப
நிழல் குடை அமைந்து விட்டதுன்னு எழுதியிருக்கேன்.
Sir. Right.
அது நல்ல வேளை என்னன்னா ஜிஎஸ்டி இல்லாதனால ஒரு ஐம்பது ரூபா மிச்சம் இருந்தது. அது ஒன்று ரெண்டு பணிகள் முக்கியமான பணிகளுக்கு நம்ம கொடுக்குறோம்.
ஆ ஆ ஓகே, நன்றி.
நன்றி நன்றிங்க நன்றிங்க.
ஓகே.
வாங்க.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.